நிறைய பேருக்கு இருக்க கேள்வி, சார் ஸ்டாப் லாஸ் என்னுடைய ஸ்டாப் லாஸ் மட்டும் ஏன் மார்க்கெட் எடுக்குது? சார் முதல்ல கேளுங்க, நீங்க திங்க் பண்ணக்கூடிய நார்மலான பிகினர்ஸா இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, காமனான ட்ரேடர்ஸ் உள்ள ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுறாங்க, பைசாவும் போட்டுடுறாங்க, ட்ரேட் பண்றத பண்றாங்க. சில சொல்ல வீடியோஸ் எல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் பார்த்துட்டு அவங்க ஒரு உற்சாகத்தால என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றாங்க. அப்படி என்ன நடக்குது அப்படின்னும் போது, நீங்க திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்தியன் மார்க்கெட்ல எத்தனை பேர் ட்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேரோடையும் திங்கும் இருக்கும். அப்போ கண்டிப்பா உங்களோட ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? அப்ப நீங்க எங்க ஸ்டாப் லாஸ் போடணும்? நீங்க மைண்ட்ல ஸ்டாப் லாஸ் போடணும். எங்க என்ட்ரிஸ் பண்ணணும்? யாரும் எதிர்பார்க்காத இடத்துல என்ட்ரிஸ் பண்ணணும். எங்க எக்ஸிட் பண்ணணும்? எல்லாரும் என்ட்ரி கொடுக்குற இடத்துல நீங்க எக்ஸிட் பண்ணணும். புரியுதுங்களா? நீங்க பிரிவியஸாவே என்ட்ரி கொடுத்துட்டு எல்லாரும் என்ட்ரி கொடுத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய ஏரியால நீங்க எக்ஸிட் பண்ணணும். இதுதான் மார்க்கெட். நீங்க எல்லாரும் என்ட்ரி கொடுக்கறதுக்காக பிரேக் அவுட் ஒரு இடத்துல ஒரு கேண்டல், ஒரு 15 மினிட்ஸ் கேண்டலோ இல்ல 5 மினிட்ஸ் கேண்டலோ 10 மினிட்ஸ் கேண்டலோ பிரேக் அவுட் பண்ணதுன்னா நீங்க என்ட்ரி கொடுத்தா வெயிட் பண்ணுவீங்க. அதுல என்ட்ரியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்ட்ரி கொடுத்துட்டு ஒரு ஃபுல் டவுன் வரும். அப்போ உங்களுக்கு 10,000 இருந்து 15,000 வரையும் உங்களுக்கு லாஸ் காட்டும். நீங்க என்ன பண்ணுவீங்க? பேனிக்ல கட் பண்ணிடுவீங்க. பேனிக்ல கட் பண்ணிடுவீங்க. திரும்பவும் அதை நீங்க கட் பண்ணிட்ட உடனே அது பெரிய கண்டில பிரேக் அவுட் பண்ணி அதோட உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளா கொடுக்க வேண்டிய விஷயங்களை உங்களுக்கு லாஸ்ல கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் நடக்கிறது. அதுக்கு ஏன் பிரேக் அவுட் ஆன இடத்துல என்ட்ரி கொடுக்குறீங்க? ஏன் பிரேக் டவுன்ல என்ட்ரி கொடுக்குறீங்க? ஏன் பிரவேசம் உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? ஏன் என்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல பிரேக் அப் ஆகிற இடத்துல நம்ம எக்ஸிட் பண்ணணும், அது போதும். அதுக்கு மேல ரன் ஆச்சுன்னா அப்படின்னா மார்க்கெட் கொடுக்கக்கூடிய ரிவார்ட்ஸ் நீங்க ஏத்துக்குங்க. எப்போ வரையும் எஸ்எல் ஹண்டிங்க புரிஞ்சுக்கலையோ, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய, நீங்க என்ட்ரி கொடுத்த, நீங்க எங்க ஸ்டாப் லாஸ் எடுத்திருக்கீங்களோ, ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாரும் ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணிருப்பாங்கன்னா கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அப்ப நார்மலான பீப்புள்ஸ் திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் ஸ்டாப் லாஸ் ஹண்டிங். இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நீங்க வித்தியாசமா ஸ்டாப் லாஸ் யோசிக்கணும். அந்த இடத்துல எல்லாம் ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல கண்டிப்பா வந்து அடிச்சுட்டு தான் மார்க்கெட் வந்து ரிவார்ட்ஸ் கொடுத்து போகும். நீங்க வச்சிருக்கிற விஷயங்கள் வியூ கரெக்ட் தான், அங்கிருந்து மார்க்கெட் மேல தான் போகணும்னு நினைச்சிருக்கீங்க. ஆனா ஒரு 2 கேண்டல் கீழே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது கேண்டல் மார்க்கெட் மேல போயிடும். இது எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஏன்னா பிகினரா இருக்கும்போது நான் கத்துக்கிட்ட விஷயம். ஓகே, ஏன்னா அனுபவம் தான் உங்களை உயர்த்தும். ஸ்டாப் லாஸ் ஹண்டிங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்களை டிராப் பண்ணக்கூடிய இடம், நீங்க எல்லாரும் ஆசையை தூண்டக்கூடிய இடத்துல கண்டிப்பா நீங்க டிராப் ஆவீங்க. பெரிய பெரிய கேண்டல் போடுறது நீங்க போய் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த டிராப்பிங் நடக்கும். அது போடுறதுக்கு முன்னாடி ஏன் சார் கண்டுபிடிக்க முடியல? ஏன் கண்டுபிடிக்க முடியல? எல்லாம் போட்டு முடிச்ச பின்னால திரும்ப ரெண்டாவது கேண்டல் போய் என்ட்ரி கொடுக்குறது, அது வந்து ஃபுல் டவுன் வந்து லாஸ் வந்து கட் பண்றது, திரும்ப மேல போனா என்ட்ரி கொடுக்குறது, திரும்ப அது கீழே வரும், திரும்ப லாஸ் ஆகும். இப்படிதான் பிகினர்ஸ் பண்றாங்க. தப்பு. முதல் ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் என்றால் என்ன என்று புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய இடத்தில் இங்க பிரேக் அவுட் ஆனா நல்லபடியாக ப்ராஃபிட் வரும்னு எதிர்பார்க்கறாங்கன்னா அங்க உஷாரா இருங்க.
அங்க டிராப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கேண்டலுக்கு நான் எஸ்எல் போட்டிருக்கேன், ஸ்விங் லோல நான் எஸ்எல் போட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஸ்விங் லோவையும் எஸ்எல் ஹண்டிங் பண்ணிட்டு தான் மார்க்கெட் மேல போகும். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த நீங்க எஸ்எல் போடக்கூடாது, வெயிட் பண்ணுங்க. செகண்ட் டைம் பிரேக் அவுட் நடக்கும் பொழுது அது ப்ராப்பரா பிரேக் அவுட் ஆகும். ரீடெஸ்ட் என்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உடனே பிரேக் அவுட்ல நீங்க என்ட்ரி கொடுக்க வேண்டாம். கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்காக வெயிட் பண்ணுங்க. உங்க மைண்ட் செட்டை ஷார்ப்பா வச்சுங்க, லாஸை ஹோல்டு பண்ணாதீங்க. புரோக்கர் சார்ஜ் தான் பே பண்ண போறோம். நீங்க லாஸ் ஆயிட்டீங்கன்னா அந்த லாஸை ரீகவர் பண்றதுக்காக ஃபுல் டேவும் அந்த ஸ்டார்ட் மாதிரி உட்காந்துட்டு ஒரு மென்டலி ப்ராப்ளம் மாதிரி என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு தெரிய தெரியாது. ஃபேமிலியோட சந்தோஷமா பேச முடியாது, சண்டைகள் வரும், வீட்டுல மனக்குழப்பங்கள் வரும். அது இல்லாம நீங்க யாருக்கிட்ட சந்தோஷமா பேசவே மாட்டீங்க, யார்கிட்ட போன் அட்டன் பண்ண மாட்டீங்க, பேச மாட்டீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பேச மாட்டீங்க. நீங்க ஒரு சோசியல் இதுல இருந்து நீங்க தொலைவா போயிடுவீங்க, டிஃபரெண்டா போயிடுவீங்க. அது வந்து சைக்காலஜி ப்ராப்ளம். ஏன்னா லாஸ் ஆயிட்டதுனால அதை தாங்க முடியாத வருத்தத்தினால தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்வது, தன்னைத்தானே கில்ட்டி ஃபீல் பண்ணிக்கிறது, தன்னைத்தானே விசேஷம். தப்பு செய்யறது இயல்புதான், மனிதன் இயல்பே தவறு செய்வதுதான். அந்த தவறு என்னவென்று நீங்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, அது என்னவென்று ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை? Simple logic. நான் ஏன் தப்பு செய்யறேன்? ஏன் மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு செய்யறேன்? எதுக்காக தப்பு செய்யறேன்? எனக்கு என்ன தேவை? ஒரே நாள்ல பணக்காரன் ஆகணுமா? ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகணுமா? இந்த திங்க கொண்டு வாங்க சார். இது பேட் ஹேபிட். சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுங்க, சிறுதுளி பெருவெள்ளம். எஸ்எல் ஹண்டிங் என்பது எல்லாரும் யோசிக்கக்கூடிய இடத்தில் எஸ்எல் போடாதீங்க. Okay, like and subscribe. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you.